Hi guys, welcome to our channel. நம்மளோட சேனலில் நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கம்பை வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்துட்டு வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, கூழ் அது மாதிரி ஹெல்தி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ அந்த கம்போட செடி எப்படி இருக்குது, அந்த கம்பை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கம்பங்கொல்லையிலேருந்து தான் ஒரு வீடியோ உங்களுக்காக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், அங்கே பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கம்பாக தெரியும் பார்த்தீங்களா. ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து கம்பந்தோட்டம் இருந்துச்சு. ஸோ அந்த கம்பந்தோட்டத்தில் தான் உங்களுக்காக வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தோட்டத்துக்குள்ளே போயிருந்தோம். ஸோ பாருங்கள் கம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா கொஞ்சம் வளர்ந்து ஒரு முத்துற ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் வந்து ஃபுல்லாக வந்துட்டு அது அறுவடைக்கு ரெடி ஆகலை, இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்திங்கன்னா அது ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள் அந்த கம்பை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப குட்டி குட்டியாக அது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முத்துறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஸ்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பு. ஸோ அப்படியே பாருங்கள், இந்த கம்பங்கொல்லையில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கதிர் எல்லாமே எடுத்திருக்கு. அந்த கதிர்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த பூ எல்லாமே கொட்டி அந்த லைட்டாக அது முத்த ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய குருவி எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை சாப்பிட்றதுக்கு அந்த கழனி ஃபுல்லாக அப்படியே சுற்றிட்டுருக்கும். வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் சின்ன சின்னதாக கேப் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து குருவி தான் வந்து சாப்பிட்டு போயிருக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அந்த கதிர் முத்த முத்த வந்து பார்த்திங்கன்னா நிறைய குருவி எல்லாம் வரும். அந்த குருவியெல்லாம் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ குருவியெல்லாம் வந்து எப்படி சாப்பிட்ருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். லாஸ்ட்டில் இருக்கேன், இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா அந்த கம்பங்கத்திரோட அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த கம்பெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து க்ரீனாக இருக்கும். ஸோ இப்படி தான் அது வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த கம்பு வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்படி தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப குட்டீஸாக இருக்கும். அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் அது இந்த ஸ்டேஜ் அங்கே பாருங்கள் நல்லா தெரியும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு கம்பு வந்து ஆகும். ஸோ இன்னும் கொஞ்சம் முத்த முத்த பார்த்திங்கன்னா அது அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகும். ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒரு கதிர் பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அதில் லைட்டாக பூ இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்துட்டு நல்லா ஒரு முத்துன கதிர் பாருங்கள், கேப் கேப்பாக இருக்குது பார்த்திங்களா. அதெல்லாம் அந்த குருவி வந்து சாப்பிட்டு போனது தான் அந்த கேப்பு. குருவி வந்து சாப்பிடல அப்படின்னா அது ஃபுல்லாகவே வந்துட்டு இது இருந்துக்கும். அந்த கதிரில் குருவி சாப்பிட்டதுனால கொஞ்சம் கொஞ்சம் அது வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். அது தெரியுதுங்களா உங்களுக்கே? அது தெரியும், நல்லா நான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சின்ன சின்ன கேப்பெல்லாம் இருக்குது. அந்த கம்மங்கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா கம்மங்கொல்லை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், குருவி வந்துட்டு பார்த்திங்கன்னா எனி டைம் வந்துட்டு அந்த ஏரியாவிலேயே தான் சுற்றிட்டுருக்கும்.
இல்லக்கா, வீடியோ எடுக்கிறேன், நல்லா இருக்குன்னு.
ஸோ அது அந்த ஏரியாவை விட்டு போகவே போகாது, அந்த ஏரியாவிலேயே தான் சுற்றிட்டுருக்கும். கம்பங்கொல்லை வந்துட்டு ஃபுல்லாக க்ளீனாக காலியாகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அது அந்த இடத்துலையே தான் இருக்கும். அந்த கம்மங்கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த லொக்கேஷனே பயங்கரமாக இருக்கும். ஸோ உங்களுக்காக தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீடியோ ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மங்கொல்லைக்குள்ளே புகுந்தாச்சு.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குருவியெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா 1 2 தெரியும். ஸோ இந்த வீடியோட லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குருவி வந்துட்டு பார்த்திங்கன்னா கம்மங்கொல்லை ஃபுல்லாக அப்படியே பறந்து பறந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம அதை பார்க்காமலாம் விட்டோம் அப்படின்னா அந்த கம்மங்கொல்லை மொத்தமாக காலி பண்ணுற அளவுக்கு பார்த்திங்கன்னா அதை சாப்பிட்ருக்கோம். இந்த பாருங்கள், இதில் கூட பார்த்திங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், மேலெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு வச்சுருக்கு பாருங்கள். இந்த குருவிங்க அப்படி தான் செய்யும். நம்ம சுத்தமாக அதை கவனிக்காமலே விட்டுட்டோம் அப்படின்னா கம்மங்கொல்லையில் பாதியை வந்து குருவிங்களை சாப்பிட்டு போயிடும். இதோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதை நான் இதுக்கு முன்னாடி க்ரீன் கலரில் பார்த்தீங்க இல்லையா, அந்த க்ரீனுக்கு அடுத்த ஸ்டேஜ் இதுதான். ஸோ இப்படி தான் வந்து பூவெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். இந்த அது மேலே இருக்க பார்த்தீங்களா லைட்டாக பூ மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கீழே விழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த கம்பு பால் ஏறுது பாருங்கள், அது அப்படியே கொஞ்சம் நல்லா முத்த ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதோட ஸ்டேஜஸ் எல்லாமே இருக்கும். கம்மங்கொல்லை பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். ஸோ இதுலேயும் பாருங்கள் அந்த பூ உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ அதில் கவனிக்கலனா கூட பாருங்கள், இதில் நல்லாவே தெரியுது பூ இருக்கிறது. அப்படியே அந்த பூ விழுந்ததுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இருக்க பார்த்திங்களா இந்த மாதிரி மாறிடும். அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இது இருக்கும். கம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே அடுப்பில் கூட சுட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா, கேட்டிங்க கமெண்ட்டில் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்காக அந்த எப்படி நான் சுடுறதுன்னு கூட நான் வேணால் வீடியோ போடுறேன். அங்கே பார்த்தீங்கன்னா குருவிங்க பறக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. மேலே அப்படியே கூட்ட கூட்டமாக இந்த குருவிங்க வந்துட்டு இந்த கம்பங்கொல்லையை அப்படியே ரவுண்ட் அப் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த கம்பு வந்துட்டு அப்படியே இந்த கதிரை அப்படியே உடச்சி கொண்டு போய் அடுப்பு எரிஞ்சிட்ருக்கும் பார்த்தீங்களா, அதில் லைட்டாக அப்படியே அனலில் காட்டி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அந்த அனலில் காட்டி அதை அப்படியே நம்ம லைட்டாக சூடாக இருக்கும் போதே கையில் தட்டி உதுத்தி அப்படியே நம்ம அதை சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்காவது கிடச்சிது அப்படின்னா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கம்பத்தில் உங்களுக்கே தெரியும், கம்பத்து மேலே பாருங்கள் நிறைய குருவியெல்லாம் வந்திருக்கா. குருவிங்க மொத்தமும் அந்த ஏரியாவை அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கம்பு காலியாகிற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் யாராச்சும் கேட்டிங்க அப்படின்னாக்கா நான் அடுத்து நெக்ஸ்ட்டு கூட இந்த கம்பு அறுவடை பண்ணும் போது எப்படி இருக்கும், அந்த அறுவடையோட ஸ்டேஜில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ குருவிங்க சாப்பிட்ருக்கு, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கூட உங்களுக்கு யாராச்சும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு அந்த வீடியோ கூட உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை வேறு லெவல். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் தெரியும் உங்களுக்கு, அந்த கம்பத்தில் பாருங்கள் இந்த வயறு ஃபுல்லாக குருவி தான். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நான் பார்க்கும்போது இருந்தது இவ்வளோ தான். ஆனால் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவு வந்துட்டு குருவிங்க அங்கே உட்காந்துட்டே தான் இருக்கும். அதுவும் இந்த சைடு மட்டுமே அவ்வளோ இருக்குன்னா அப்போது சுற்றி எல்லா பக்கமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரத்தில் எல்லாத்துலேயுமே இந்த குருவிங்க தான் இருக்கும். ஸோ அதுங்க குருவிங்க எல்லாம் சாப்பிட்ட மிச்சம் தான் நமக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஃபுல்லாக குருவிங்க ரவுண்டப் பண்ணிடும். என்ன தான் ஒரு ஆள் இருந்துகிட்டே இருந்தாலும் அதுங்க சாப்பிட்டு மிச்சம்தான். ஏன்னா ஃபுல்லாக அப்படியே ஒட்டு மொத்தமாக வந்து உட்காரும். மொத்த கம்பளையும் அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு திரும்பவும் போயிடும், திரும்ப ரிட்டன் வரும், திரும்ப உட்காரும். ஸோ இந்த ரொட்டீன் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பை வந்து ஃபுல்லாக அறுவடை பண்ணுற வரைக்குமே இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும்.
ஏன்னா குருவிங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கம்பு கேழ்வரகு அதெல்லாம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக அதுங்க கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த கம்மங்கொல்லையில் வந்து இருக்குது. ஸோ வேறு லெவலில் இருக்கும். இந்த கம்மங்கொல்லையெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நேரில் போயிட்டு சூப்பராக இருக்கும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கே. அப்படியே கம்பு பார்க்க பார்க்க நான் வேறு லெவலில் இருக்கும் அது. அந்த கம்மங்கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சொனை அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ கம்மங்கொல்லைக்குள்ளே போயிட்டு நம்ம எதுவும் ஒரு விளையாடிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு வரோம் அப்படின்னா அது லைட்டாக நம்ம மேலே உரசி இருக்கும் பாருங்கள், உரசினது ஃபுல்லாக நமக்கு அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரிலாம் சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அது இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ஜாலி தான். இந்த கதிரெல்லாம் பார்க்கும்போது அந்த ஹாப்பினஸில் எல்லாமே மறந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும் அந்த கம்மங்கொல்லையோட அந்த ஃபீலு. ஸோ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கம்மங்கொல்லையோட அந்த கிளைமேட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்பை சாப்பிடுங்க. கம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஸோ அந்த கம்பை வந்துட்டு ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாருங்கள் குருவி பறந்து போகிறது, ரொம்ப நிறைய குருவி இருந்துச்சு. ஸோ வேறு லெவல் அதோட சவுண்டு எல்லாமே அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் ஃபீல் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ளேஸாகவும் இருக்கும். ஸோ அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தாச்சு. சரி, ஓகே, பாய்.